Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தைப்பூசத்தன்னைக்கு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், ஷார்ட் வீடியோ. அதில் பார்த்தீங்கன்னா முருகர் வந்து என்னோட வாழ்க்கையை எப்படி மாற்றினாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்னோட லைஃப்பை முருகர் எப்படி சேஞ்ச் பண்ணாருன்னா, எனக்கு பார்த்தீங்கன்னா முருகர் வந்து பிடிக்கும். அதாவது முருகரை பிடிக்காதுன்னுலாம் சொல்ல முடியாது, முருகரை எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். ஆனால் என்னை விட அதிகமாக என்னோட அக்காவுக்கு தான் பார்த்தீங்கன்னா முருகர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவள் வந்து எப்பவுமே சஷ்டிக்கு விரதமாக இருக்கட்டும், மாதத்தில் வர சஷ்டி ஆகட்டும், இல்லை தீபாவளி அப்போ வர பெரு சஷ்டி, அந்த சஷ்டி விரதம் தீபாவளிக்கு அப்புறம் 5-6 நாள் நம்ம வழிபடுவோம்ல, அந்த நாளாகட்டும் முருகருக்காக ரொம்ப வேண்டி இருந்து விரதம்லாம் இருப்பாள். நான் வந்து அவளை சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு வரேன். அவள் வந்து முருகருக்காக பூஜை பண்ணி இருக்கிறத. நான் அதிகமாக முருகர் கோயிலுக்கு போனால் கூட நான் எனக்காக அதிகமாக வேண்டவே மாட்டேன் முருகர்கிட்ட, அவளுக்காக மட்டும்தான் வேண்டுவேன். ஏன்னா வந்து அவள் ரொம்பவே முருகர் மேலே பக்தியாக இருப்பாள். அதனால நான் என்ன வேண்டுவேன்னா, என்னோட அக்கா வந்து உன் மேலே ரொம்ப அன்பாக இருக்கா, அவள் கேட்டதெல்லாம் நீ நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் முருகர்கிட்ட வேண்டுவேன் எப்பவுமே. நானும் பார்த்தீங்கன்னா முருகர்கிட்ட வேண்டுவேன். ஆனால் விரதெல்லாம் இருக்கவே மாட்டேன் முருகருக்கு. அதாவது சஷ்டிக்கெல்லாம் நான் அவ்வளோவா விரதம் இருந்ததில்லை. நான் இது எப்போ சொல்கிறேன்னா 2020க்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கேன். 2020க்கு முன்னாடி நான் சஷ்டிக்கு விரதெல்லாம் இருந்ததில்லை. எனக்கு சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா விநாயகரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரை ரொம்பவும் நான் வழிபடுவேன். சங்கட சதுர்த்திக்கெல்லாம் அவருக்காக வந்து ஸ்பெஷலாக விரதம் இருந்து அவருக்கு பிடிச்ச சுண்டல் கொழுக்கட்டை எல்லாம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் 5 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா என்னோடய விரதத்தை முடித்து நான் சாப்பிடவே தொடங்குவேன். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே விநாயகருக்காக விரதம் இருந்து பூஜை பண்ணிட்டு வரேன் அப்படின்னு நான் சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு சிவனப்பா மேலே அவ்வளோ ஒரு அன்பு வந்துச்சு. எனக்கு சிவனப்பா இல்லாமல் நான் இல்லை, அந்த அளவுக்கு வந்து என்னை மாற்றினாரு சிவனப்பா. அவரை வந்து பார்த்தீங்கன்னா நான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வழிபட ஆரம்பித்தேன்.
ஆனால் ஸ்கூல் டைமில் பார்த்தீங்கன்னா சிவன் அப்பாவை வந்து வழிபடணும், அவர் கோயிலுக்கு போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் முடியவே முடியாது. நானும் இவ்வளோ ட்ரை பண்ணியிருக்கேன் சிவன் கோயிலுக்கெல்லாம் நிறைய போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து எனக்கு முடியவே முடியாது. அதாவது ஏதாவது ஒரு தடங்கள் வந்து வந்துட்டே இருக்கும். சிவன் அப்பா வழிபாடு வந்து என்னோடய ஸ்கூல் டைமில் என்னால் வழிபடவே முடியாது. அது இப்போ வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ வந்து அவரை வழிபட்ட உடனே தான் எனக்கு தெரியுது, அவரை வழிபடுறது கூட அவர் நினச்சாதான் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் இப்போ உணர்ந்தேன். ஏன்னா வந்து நானும் ஸ்கூல் டைமில் அவ்வளோ ட்ரை பண்ணுவேன் சிவனப்பா கோயிலுக்கு போகிறதுக்கு. ஒரு முறை நான் வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு போகும்போது ஒரு முறை பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்து நாங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அது வந்து ஒரு பெரிய கதை. ஆனால் அங்கே போகவே முடியல, தடங்கள் ஆயிடுச்சு. சின்ன தடங்கள் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, ஒரு ஆக்சிடென்டே ஆச்சு. அவ்வளோ பெரிய தடங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போக முடியாமல் எங்களை வந்து தடுத்துச்சுன்னு சொல்லலாம். சிவனப்பா வந்து என்னோட லைஃப்பில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காரு. அதை வந்து அவரோட வீடியோ நான் போடும்போது உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாட்டில் வந்து 2020 வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ஒரு பண கஷ்டம். அதாவது ஒரு 2 லட்சம் வந்து எனக்கு உடனடியாக தேவைப்படுற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியடு. யாருக்கிட்ட நீங்கள் கடனாக கேட்டாலோ இல்லை நாளைக்கே தரேன்னு கேட்டால் கூட அந்த டைமுக்கு யார் கையிலையும் காசே இருக்காது, யாராலையும் கொடுக்க முடியாது. நம்ம யாரையும் தப்பும் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையான ஒரு டைம் அது. அப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு மிகப்பெரிய ஒரு கடன் பிரச்சனையில் இருந்தேனே சொல்லலாம். அப்போ தான் நான் வாராகி அம்மனுக்கு வந்து 48 நாள் விரதம் இருந்து அந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு எழுந்து வந்தேனே சொல்லலாம். ஆனால் வந்து அந்த கடன் வந்து இப்போ வந்து 100% 80% வந்து வாராகி அம்மன் எனக்கு முடிச்சு கொடுத்தாங்கன்னா மீதி 20% வந்து என்னால் என்ன பண்ணதுன்னே தெரியல. 20% பார்த்தீங்கன்னா 2 லட்சம் தேவைப்பட்டுச்சு அந்த நேரத்துக்கு. நான் என்ன செய்யறதுன்னே முழிச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து சக்தி வாய்ந்த வேல் பதிகம், அதாவது சத்துரு சம்ஹார வேல் பதிகம், செல்வத்தை அள்ளி தரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேல் பதிகத்தில் வந்து தலைப்பு கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து அப்போ வந்து நான் என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து அந்த அமௌண்ட் கேட்டிருந்தேன். இந்த மாதிரி உன்னால் முடிஞ்சால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட கேட்டிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவள் வந்து ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பாசிட்டிவாக எனக்கு நான் ரெடி பண்ணிட்டேன், உனக்கு வந்து நான் அமௌண்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்லணும் அப்படின்னு நினச்சி தான் அந்த வேல் பதிகத்தை, அதாவது சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை நான் கேட்கவே ஆரம்பித்தேன். அதாவது ஈவினிங் தான் நான் இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை யூடியூப்பில் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்தே கந்தசஷ்டி கவசம் சொல்லுவேன். அதாவது எதுனா ஒரு காய்ச்சலோ உடலில் வந்து எதுனா ஒரு உடம்புல வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், அப்படி இல்லைன்னா வந்து நம்ம இப்போ வந்து இரவு நேரத்தில் வந்து சில டைமில் வந்து நம்மளுக்கு பயமாக இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா காக்கா காக்கா கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகை அகல, வள்ளல் பூதங்களும் வராஷ்டித பேய்களும் அல்லல் படுத்தும் மடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொலிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சிதரும். இது மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சின்ன வயசுல வந்து நமக்கு வந்து கந்தசஷ்டி கவசம் வந்து ஃபுல்லாக தெரியாது. ஒரு 12th standard 10th standard படிக்கும் போது தான் நம்மளுக்கு அதிகமாகவே தெரியும். 5th ஸ்டாண்டர்ட்லாம் படிக்கும் போது என்னோட பாட்டி வந்து எனக்கு இந்த மந்திரத்தை ஒண்டி, அதாவது இந்த காக்கா காக்கா இந்த லைனை ஒண்டி எங்களுக்கு சொல்லி தருவாங்க. அதனால நாங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரம் அப்புறம் வந்து விநாயகர் மந்திரம் சொல்லிட்டு தான் நாங்கள் எங்களோட பிரச்சனையே சொல்ல ஆரம்பிப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து கந்தசஷ்டி கவசம் சொல்லி தான் பழக்கம் இருந்தது. எனக்கு வந்து இது மாதிரி இது போல் வந்து சத்ரு சம்ஹார வேல் பதிகம் ஒன்று இருக்குதுன்னே எனக்கு தெரியாது அந்த நேரத்துக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதாவது 2020 அப்போ நான் சொல்லலை, அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து அவ்வளோ அதிகமாக நம்ம யூஸ் பண்ணது இல்லை. நாம் வந்து இப்போ யூஸ் பண்ணி தான் நிறைய பூஜைகள் ஆகட்டும் நிறைய வழிபாடுகள் ஆகட்டும் இப்போ யூடியூப் மூலமாக தான் நம்ம நிறைய விஷயங்களே கற்றுக்கிறோம். அது போல் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயந்தான் இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகம். நான் ஒரு ஈவினிங் வந்து ஒரு 5 மணிக்கு இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை யூடியூப்பில் பார்த்தேன்னா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக, அதாவது 5 மணிலேருந்து ஆரம்பித்து அடுத்த நாள் நான் தூங்கவே இல்லை நைட்டு. அதாவது நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் தேவைப்படுது, நம்மளுக்கு தூக்கம் வருமா? வரவே வராது. நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த கிடைக்குமா கிடைக்காதான்னு அந்த டென்ஷன்லேயே நான் தூங்கவே இல்லை அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக. இதையே தான் நான் கேட்டுகிட்டே இருந்தேன் அந்த ஃபோனில் போட்டு போட்டு. அந்த நேரத்துக்கு வந்து எனக்கு வந்து அதில் வார்த்தைகளும் எனக்கு மனப்பாடமாக வராது. அது மட்டும் இல்லாமல் அவங்க பாட பாட நம்மளுக்கு சொல்லவும் வராது. இப்போ நம்ம டெய்லி தினமும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டா அது நம்மளுக்கு ஈஸியாக வரும். நான் அப்போ தான் முதல் முதல்ல கேட்கறதுனால எனக்கு அந்த வார்த்தைகளும் உச்சரிக்க சரியாக தெரியல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், நான் ரொம்ப உன்னிப்போட முருகரை நினச்சிட்டே இந்த பாட்டை நான் கேட்க ஆரம்பிச்சிட்டே இருந்தேன். முருகர்கிட்ட ஒரு வழிபாடு வச்சுட்டு கேட்டேன். அதாவது முருகா, நான் வந்து உனக்காக இது வரைக்கும் விரதம் இருந்ததே இல்லை. சஷ்டி அப்போ நான் வந்து உனக்காக 6 நாள் விரதம் இருந்து உன்னை வேண்டிட்டு இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன். நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க, நான் வந்து கரெக்டாக 5 மணிக்கு இந்த பாட்டை கேட்க தொடங்கினேன். அடுத்த நாள் 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டில் எனக்கு கரெக்டாக நான் என்ன வேண்டிட்டு முருகர்கிட்ட வேண்டிட்டு அந்த அமௌண்ட்டை கேட்டேனோ அதே அமௌண்ட்டு ஒரு ரூபா கூட குறையாம என்னோடய பேங்க்கில் இருந்துச்சு அந்த நேரத்துக்கு.
நாங்களும் எல்லாரையும் விசாரித்தோம். அதாவது எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சரி, என்னோடய ஹஸ்பண்டு சைடும் சரி, நாங்கள் எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்தோம். ஆனால் வந்து யாரும் இல்லைன்னு தான் சொன்னாங்க. நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்டே கேட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்னேன்ல, அவளும் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் தெரியுங்க, நான் இது வரைக்கும் யார்கிட்டேயும் கடன் உதவின்னு கேட்டதே இல்லை. நான் அவ்வளோவே ஃபோனும், அதாவது ஸ்கூல் முடிச்சதோடும் சரி, அவ்வளோ கான்டாக்டும் நான் வச்சுக்க மாட்டேன். இருந்தாலும் அன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப ஒரு இக்கட்டான நிலைமைனால இது வரைக்கும் நான் கேட்காத ஒரு விஷயத்த வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட நான் கேட்டேன். நாம் வந்து இது வரைக்கும் செய்யாத ஒரு செயலை முதல் முதல்ல செய்யும் போது எவ்வளோ நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குமோ அவ்வளோ கஷ்டமாக நான் அப்போ நான் வந்து ஃபீல் பண்ணேன். இப்போ நான் சொல்லும் போது கூட அந்த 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 நாளைக்கு நடந்த அந்த விஷயம் எல்லாமே என் கண் முன்னாடி இன்னும் என் மனசுக்குள்ளேயே ஆழமாக இருக்குன்னே சொல்லலாம். நான் நினச்சி கூட பார்க்கலங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சி மூலியமாக தான் அந்த அமௌண்ட் எனக்கு கிடைச்சிது. என்னோட தங்கச்சி சைடு பார்த்தீங்கன்னா அவங்க, அதாவது அவங்க மாமியார் வீட்டு சைடு வந்து 1 லேக்கும், என்னோட ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டிருந்தாரு. அவரும் அவர் தரமாட்டாருன்னு நினச்சோம், பார்த்தா அவரும் 1 லேக் தந்தாங்க. எனக்கு என்ன சொல்லுறதுன்னே தெரியல. அந்த அமௌண்ட் வந்து என் பேங்க்ல வந்து வந்த உடனே என் கண்ணுலேருந்து தண்ணியாக கொட்டுச்சு. முருகரை நினச்சி நான் என்ன சொல்லுறதுன்னே அந்த நேரத்துக்கு எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லைங்க. ஒரே ஒரு நாளில் எனக்கு தேவையான அந்த அமௌண்ட்டு வந்து கிடைச்சிது. கடவுள் பார்த்தீங்கன்னா என்னோட லைஃப்பில் வந்து நிறைய மாற்றங்களை இப்படி அப்படி பண்ணுறதுக்குள்ளேயே எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைச்சு கொடுத்துருக்காரு. அந்த ஒரு செகண்ட் தாங்க எனக்கு வந்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். அது போல் எனக்கு நடக்கும்போது நான் அப்போ நினச்சிப்பேன், நீங்கள் இருக்கிறது உண்மைதான், அதாவது நீங்கள் இருக்கிறது மட்டும் இல்லை, என் பக்கத்துலேயே என் கூட தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் முழுமையாக அவங்கள ரொம்பவே நம்புவேங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா என்னோட வீடியோவில் நான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் வந்து ஐயப்பாக்கு வந்து பூ வச்சுட்டே இருப்பேன். அது வந்து கீழே விழுந்துட்டே இருக்கும். நான் வந்து ஐயப்பா கிட்ட உடனே வேண்டிப்பேன், இப்போ நான் வந்து முருகருக்காக அலங்காரம்லாம் செய்யும் போது நீங்கள் கோச்சிக்கிறீங்களா, அதனால தான் உங்கள் பூ விழுந்துட்டே இருக்கு, எனக்கு தெரியுது நல்லா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லுவேன் அந்த நேரத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி நான் சொன்னோடனே கொஞ்ச நேரம் கழித்து அந்த பூ நின்றுடும். அதே போல தான் நான் ஐயப்பாக்கு எதுனா பண்ணும் போது முருகர்கிட்டேருந்து பூ விழும். அதே மாதிரி தான் எல்லா சாமிக்கிட்டையும் நான் வந்து இந்த அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆண் கடவுளை வந்து நிறைய வச்சு வழிபடக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் நினச்சே பார்க்க மாட்டேங்க. எல்லாரையும் சமமாக, அதாவது எல்லார்கிட்டையும் நான் மனப்பூர்வமாக வேண்டுவேன். வாராகி அம்மன்லாம் சான்ஸே இல்லைங்க என் லைஃப்பில் மாற்றங்கள் செஞ்சதுக்கு. வாராகி அம்மன் கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட என் வாழ்க்கையில் நடந்த இந்த மிராக்கல்ஸை வந்து சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். இப்போ கூட சொல்லும் போது வந்து எனக்கு கண்ணுலேருந்து அழுகையாக வருது, ஆனந்த கண்ணீர்னே சொல்லலாம். எனக்கு வந்து அந்த டைமுக்கு வந்து 20 லட்சம் தேவைப்பட்டுச்சு. 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம் கூட இல்லைங்க, 20 லட்சம். 20 லட்சத்தையும் வாராகி அம்மன் வந்து எனக்காக ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அதை வந்து நான் உங்களுக்கு தனி பதிவாகவே கொடுக்குறேன். இப்போ வந்து எனக்கு இப்போ நான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன்னா அது வந்து எந்த ஒரு எடிட்டிங்லேயோ இல்லை வந்து நான் முன்னாடியே ஸ்கிரிப்ட் மாதிரி எழுதி வச்சு சொல்லலைங்க. என் மனசில் தோணுனதை தான் நான் சொல்லுறேன். அது ஏன்னா நீங்களும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது போல் வந்து முருகரோட அந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை படிங்க, தினமும் படிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் படிக்க முடியலையா அந்த பதிகத்தை வந்து கேளுங்க, உங்கள் லைஃபையே மாற்றம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த 2020 அந்த அமௌண்ட்டு அந்த வருஷத்தில் கிடைச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் முருகரை அதோட விடவே இல்லைங்க, கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டேன். முருகருக்காக இந்த வருஷத்தோடு சேர்த்து நான் 3வது வருஷமாக அவருக்கு வந்து அந்த சஷ்டி விரதம் இருந்தேன். எனக்கு ரொம்ப நல்லாவே போச்சுன்னு சொல்லலாம். தடங்கள் எதுவுமே இல்லாமல் முருகர் வந்து ஒவ்வொரு வருஷமும் எனக்கு நடத்தி கொடுத்துட்டே வராரு. இந்த தைப்பூசத்தை அதுவுமா உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா முடியல, ஒரு நாள் கடந்து வந்துடுச்சு. இது போல் பார்த்தீங்கன்னா என்னோட லைஃப்பில் நிறைய அதிசயங்களை வந்து இவங்க எல்லாரும் எனக்கு நடத்தி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் எல்லாரும் உங்கள் லைஃப்பை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருகரோட சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை படிங்க. கண்டிப்பாக அது உங்கள் லைஃப்பை மாற்றுங்க. நான் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா அதில் எவ்வளோ ஒரு உண்மை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் வாராகி அம்மன் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்காக வாராகி அம்மன் வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் வாராகி அம்மன் என்னோட லைஃப்பில் செஞ்ச அந்த மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் கூட எப்போ நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கேன் நானும். ஆனால் அதுக்கான சரியான டைம் அமையவே மாட்டேங்குது. அதனால யாரும் தயவு செய்து கோச்சிக்காதீங்க. நான் உங்கள் கூட வாராகி அம்மனோட அந்த அற்புதங்களை நிச்சயமாக ஷேர் பண்ணிக்கிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.